Hello guys, இப்போ நீங்கள் பார்க்குறது சென்னை அஸ்தினாபுரம் பக்கத்தில் இருக்க நன்மங்கலம் ஏரி தான் இது. இது வந்து ரொம்ப ஒரு பராமரிப்பு இல்லாமல் குப்பை கொட்டுற இடம் மாதிரி ஆகிடுச்சு. இது சம்மந்தப்பட்டவங்க இதை கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, எப்படி சிட்லப்பாக்கம் ஏரி முதல்ல அப்படி தான் இருந்தது, இப்போ நல்லா சூப்பராக ஆகிடுச்சு சிட்லப்பாக்கம் ஏரி. அந்த மாதிரி இதை ஒரு டூரிசம் பிளேஸ் மாதிரி ஆகலாம். இதை கூடிய சீக்கிரம் ஒரு நல்லா மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஏரியே ரொம்ப ஸ்பாயில் ஆகிடுச்சு, குப்பை கொட்டுற இடம் மாதிரியே இருக்குது. இது பக்கத்தில் இந்த படர் தாமரை செடிகள்லாம் வளர்ந்தும் ரொம்ப இதுவாக இருக்குது. இது மழை காலத்தில் ஏரி ஃபுல்லாகிட்டால் கூட ஊர் உள்ள தண்ணி வரும், அந்த மாதிரி தான் இருக்குது. இது நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணாங்கன்னா சிட்லப்பாக்கம் ஏரி மாதிரி இது நல்லா செமையாகிடும். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் இந்த ஊர் மக்களோட ஒரு கோரிக்கையாகவே இருக்குது. ரொம்ப நாள் இதை வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. இது எப்போ வந்து இதுக்கு விடிவு காலம் கிடைக்கும்னு தெரியல. ரொம்ப ஒரு முக்கியமான ரோடு இது, லிங்க் ரோடு. இதுதான் வந்து இந்த அஸ்தினாபுரம் குரோம்பேட்டில் இங்கே மெயினில் இருக்கவங்கள வந்து OMR Velachery link பண்ணுற ரோடு தான் இது. நிறைய பேர் இந்த ரோடை யூஸ் பண்ணுறாங்க. இதை மெயின்டைன் பண்ணாங்கன்னா இது ரொம்ப இன்னும் சூப்பராக ஆகிடும் ஃப்யூச்சரில்.
இப்போ ஒரு வருஷம் இருக்கிறாங்களா? சரி, ஒரு வருஷம் இருக்கிறாங்களா? இருக்கட்டும். நீங்க எனக்கு ரெடியா பண்ண தர போறீங்க.